அண்ட் உங்களுக்கும் விக்னேஷ் கார்த்தி அவர்களுக்கும் இருக்கிற பாண்ட பத்தி சொல்லுங்க.
ஐயோ, ரொம்ப பெரிய விஷயமாச்சு.
அதுதான் எங்களுக்கு வேணும்.
ஆ.
சொல்லுங்க.
<laughs>
நான் வந்து ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு அவரே அது ஸ்டேஜில் ஒரு வாட்டி சொல்லியிருக்காரு.
ம்.
ம்.
ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு நான் வந்து பயங்கர ஜாலியாக பேசுவேன்.
ஓகே.
அது எனக்கு ஒரு மைனஸ் பாயிண்ட் ஆயிடுச்சு.
ம்.
இவன் ரொம்ப சீரியஸாக இருக்க மாட்டேங்கிறான் அப்படின்னு சொல்லிட்டு ஒர்க்கு.
நீங்க ஆக்சுவலி ஜாலியா பேசுவீங்களா?
ஆமாம், ஆனால்
அது தெரியலங்க.
இப்பதான் ரொம்ப சீரியஸா பேசிட்டு இருக்கிற மாரி இருக்கே.
அதான் இப்போ
ஒரு
இல்ல
அதான் சொல்கிறேன்ல,
நர்வஸா.
அதாவது ரொம்ப தன்னடக்கமா
இல்லை
ஆ.
அ ஓகே அப்படிங்கிற மாரி.
அது ஃபஸ்ட் இன்டர்வியூனால நான் அப்படி பேசிகிட்டு இருக்கேன்.
ஆ.
ஓகே.
மேபி ஸ்டேஜ் ஸ்டேஜ் போக நான் வந்து அதான் அந்த ஐஸ் பிரேக் ஆகும்ல, அந்த மூமெண்ட்
யா.
ஓகே.
ரொம்ப ரொம்ப ஃப்ரீயாக பேசுகிறப்ப அது வந்து ரொம்ப ஜட்ஜ் பண்ணுறாங்கன்னு எனக்கு ஃபீல் ஆயிடுச்சு.
ஓகே.
அப்போது நான் அப்போ தான் திட்டம் ரெண்டு படத்துக்கு வரேன். வரும்போது ஓகே நான் டிசைட் பண்ணிட்டேன், இனிமேல் ஜாலியாக பேசக்கூடாது, ரொம்ப சீரியஸாக இருக்கணும் அப்படின்னு சொல்லி நான் ரொம்ப சீரியஸாக அப்படி சிரிக்கக்கூட மாட்டேன், அப்படியே இருப்பேன்.
ம். ஆ.
விக்னேஷன் என்னை பார்த்துட்டே இருப்பார், இவன் யார் இவன் விஜிபியில் இந்த நிற்பாங்கல்ல, சிரிக்கவே கூடாது, அந்த
<laughs> கரெக்ட்டு.
ஆ.
ஆ.
அந்த மாதிரியே இருந்துட்டு இருக்கான் அப்படின்னு பார்த்துட்டே இருந்தேன். நான் அப்பயும் சிரிக்க மாட்டேன். இவங்க இவங்கெல்லாம் மானிட்டரில் நல்லா காமெடியெல்லாம் பண்ணிட்டு இருப்பாங்க, நான் சிரிக்க மாட்டேன். அப்புறம் ஒரு பாயிண்ட்டுக்கு அப்புறம் நான் பிரேக் ஆகி பேச ஆரம்பிச்சிட்டேன். ஏன்னா அவர் எக்ஸாக்டாக என்ன மாதிரி தான் இருப்பார். யார்கிட்டயுமே வந்து இந்த மேலே கீழே இந்த லாஸ்ட் அசிஸ்டன்ட் வந்து நம்ம ஜாலியாக பேசக்கூடாது, மேலே அவங்ககிட்ட தான் நம்ம ஃப்ரீயாக பேசணும், அந்த மாதிரிலாம் அவர் எதுவுமே எல்லார்ட்டையுமே ஜாலியாக பேசுவார்.
ம். ம். ஆ.
ஈவன் அந்த லா லாஸ்ட் அசிஸ்டண்ட்டு லைட்மேன் எல்லார்ட்டையுமே ரொம்ப ஜாலியாக பேசுவார். எக்ஸாக்டாக எனக்கு அவ என்னை பார்க்குற அந்த அந்த ஒரு விஷயம் மட்டும் என்னை பார்க்குற மாதிரி இருந்துச்சு. நான் அப்போ தான் ஒரு பாயிண்ட்டுக்கு அப்புறம் ஐஸ் பிரேக் ஆகி நான் அவர்கிட்ட பேச ஆரம்பித்தேன். அதுக்கப்புறம் நாங்கள் ரெண்டு பேரும் அப்படியே பேசி பேசி ரொம்ப க்ளோஸ் ஆகிட்டோம்.